வணக்கம், நான் ஞானசேகரனார், புதுச்சேரியிலிருந்து. இந்த பதிவு தலைவர் மோடி ஐயா அவர்களுக்கு என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை பார்க்கிற அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல் தலைவர் மோடி ஐயா அவர்களை நம்ம மனதார நான் பாராட்டுகிறேன். அவருடைய அந்த தீர்க்கமான இந்த முடிவை இந்தியாவில் உள்ள பல கோடி பேர் துணை புரிகிறார்கள், அவரோடு உறுதியாக இருக்கிறார்கள் என்பதை எல்லா பகுதியிலும் இருந்தும் மக்களுடைய வெளிப்பாடு அவருக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது மனம் மகிழ்ச்சியை தருகிறது. சரி, இப்போது இந்த போரை பொறுத்து நான் பேசும்போது சமீபத்தில் ஒரு 2-3 நம்ம வாட்ஸ்அப்லேயும் மற்றும் ஃபேஸ்புக்கில் வந்து நான் ஒரு போஸ்ட் போடுறேன். அமெரிக்காவை நம்ம வந்து நம்ப வேண்டாம் இந்த விஷயத்தில் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சிலர் நண்பர்கள் ஒப்பீனியன் சொன்னாங்க, நோ நோ, இந்த அரசு இல்லை, முன்னாடி இருந்த அரசு தான் நமக்கு அப்படி கொஞ்சம் ஏடாகூடமாக இருந்தது அப்படின்னு. முதல்ல இந்திய நண்பர்கள், குறிப்பாக எல்லா நண்பர்களும் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னென்னா, எப்பொழுதுமே அமெரிக்கா நமக்கு வந்து சாதகமாக இருந்ததே இல்லை எந்த விஷயத்துலையுமே. இதை காங்கிரஸ் நண்பர்கள், காங்கிரஸ் இப்போ பிரித்து பேச வேணாம், நம்ம கிட்ட இருக்கிற பெரும் இயக்கம் நடத்துகிற அந்த குடும்பத்தில் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னென்னா, நேரு அவர்கள் அமெரிக்கா குறித்த நேரத்தில் ஆயுதம் தராதனாலையும் சரியான ஒத்துழைப்பு இல்லாதனால தான் சீனா கிட்ட பல நிலப்பரப்புகளை நாம் விட்டு கொடுக்க போனதுனால அவர் மன வருத்தத்திலே வேதனையிலே செத்தார் என்ற வரலாறு கூட இன்னும் புரிந்து கொள்ளாதவர்கள் தான் இருக்கிறாங்க பல பேர். ரைட். இப்போ கடந்த கால வரலாறு அப்படின்றத பார்த்துக்கிட்டு இப்போ நிகழ்காலத்தை அதை பயன்படுத்துறதுன்றது ஒரு யுக்தி. சரி, அப்போ அமெரிக்காவை பற்றி நான் இப்போ குறை சொல்றதுக்காக பண்ணா இல்லை, அமெரிக்கா திருந்தாது, திருத்த முடியாது. அவர்கள் நாட்டை பொறுத்த வரைக்கும் உண்மையானவர்கள், அவர்கள் நம்ம அந்த அளவில் தான் எடுத்துக்கலாம். அவர்கள் சுயநலம் மிக்கவர்கள் கூட ஒரு படியில். அவர்கள் நாடு, அவர்கள் நாடு, அவர்கள் நாடு, அவ்வளோதான். அது நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். அதுக்காக எந்த நாடும் எப்படி போனாலும் பரவாயில்லைன்னு நினைக்கக்கூடிய ஒரு சராசரியான ஒரு சிந்தனை உள்ளவங்க தான் அமெரிக்கர்கள். அமெரிக்க அது இன்றைய ஜனாதிபதி வரைக்கும். ரைட். இன்றைய ஜனாதிபதி விசேஷமாக தலைவர் மோடி அவர்களோடு நட்பு பாராட்டினார் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ரைட். அப்படி நட்பு பாராட்டினாலும் அவர் திருப்பி அவர் இடத்துக்கு போய் அவருடைய வழக்கமாக அந்த நாட்டில் உள்ள எல்லாரோட பிரஜைக்கும் தோன்ற மாதிரி அவர் செய்துட்டார். நான் என்னன்றதை நான் சொல்ல வரேன். ரைட். இப்போ இந்த போரை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவை ஏன் நம்ம நம்ப வேண்டாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். கொஞ்சம் உஷாராக இருப்போம், அவர்களை விலக்கி வைப்போன்ற. நான் அவங்களை விரோதம் பாராட்டணும்னோ, அவரை ட்ரம்ப் அவர்களை நம்ம வந்து கம்மியாக பேசணும், சிறுமையாக, இது இல்லை என் நோக்கம். அது இல்லை, அது இல்லை, அது இல்லை. அமெரிக்காவுக்கு இதில் வேலையே இல்லை, இதில் பங்களிப்பே இல்லைன்ற காரணம் என்னென்னா, இந்த விஷயத்தில் நீங்கள் ஆரம்பத்திலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பாகிஸ்தானுடைய போர் நடந்ததில் அமெரிக்காவுடைய பங்களிப்பு இந்த ஆசியாவில், அதுவும் இந்த பகுதி குறிப்பாக இந்தியா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், இப்படி இந்த ரஷ்யா வரைக்கும்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அதை நிலையற்ற தன்மை, ஏசியாவினுடைய ஆயுத குழுக்களை பல இடத்துல உருவாக்கி விட்டவர்களே அமெரிக்கர்கள் தான். இதான் வரலாறு, இதான் உண்மை. யாரு நீங்கள் தாலிபான் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரஷ்யாவுக்கு எதிராக அமெரிக்கா தான் வளர்த்து விட்டாங்க. பிறகு அந்த தாலிபானுக்கு எதிராகவே ஆப்கானிஸ்தானில் வந்து போர் புரிஞ்சாங்க. ரைட்டு, போர் புரிஞ்சாங்க. இது வரலாறு தெரிஞ்சவங்க நிறைய பேர் தெரியும். பல லட்சம் உயிர்கள் மாண்டது தான் மிச்சம். ரைட். ஈராக்கில் போய் என்ன சொன்னாங்க, அணு ஆயுதம் இருக்குதுன்னு சதாம் ஹுசேன் ஆட்ரா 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 ஆட்ரான்னு உள்நாட்டு பிரச்சனை கிளப்பி போட்டு அடித்து அணு ஆயுதத்தை வெளி உலகத்துக்கு காட்டினாங்களா அமெரிக்கா? காட்டினாங்களான்னு நான் கேட்குறேன், பார்க்குறேன். அப்போது அவர்கள் ஒரு விஷயத்தை எடுத்துப்பாங்க, அதை மக்களுக்கு முதல்ல பீதியை கிளப்பிடுவாங்க. அணு ஆயுதம் இருக்குது ஈரானில், ஈராக்கில், சதாம் ஹுசைனை கடைசி வரைக்கும் போட்டால் தான் முடியும்னு போட்டு முடித்தாங்க. இப்போது ஈராக் முடிஞ்சிச்சு, ஈரானில் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகிடுது. இப்போ இந்த பிராந்தியத்தில் அமெரிக்காவுக்கு ரொம்ப பிரச்சனை இருக்குது, ரைட். இதே பிராந்தியத்தில் அந்தாண்ட பார்த்தீங்கன்னா ரஷ்யாவோட கடுமையான பிரச்சனை இருக்குது. இந்தாண்ட பார்த்தீங்கன்னா சீனாவோட பிரச்சனைகள், பொருளாதார காம்படிஷனில் பிரச்சனைகள் இருக்குது. இந்தியா வழிகட்டாயமாக இப்போ அமெரிக்கா எதிர்பார்க்குற ஒற்றை வரியில் நான் சொல்லணும்னா, இதை நீங்கள் வேணால் மறுக்கலாம், இது காலப்போக்கில் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அமெரிக்காவின் ஒரு சிங்கிள் அஜெண்டா என்னென்னா, சீனாவோடு நாம் சண்டை போடணும். அதுக்கு அமெரிக்கா நீங்கள் சண்டை போடுற மாதிரி இருந்தால் என்ன வேணாலும் ஆயுதங்களை சப்ளை பண்ணும். இந்த பூமியை ரணகலரமாக்கி பாகிஸ்தானுக்கு இந்தியாவை எதிரியாக்கி பரம விரோதமாக்கி ரெண்டு பேரோட வளர்ச்சியும் கண்டம் பண்ணிட்டு சைலண்டாக மீண்டும் அவங்க செல்வாக்கில் முதன்மையில் இருப்பாங்க. இது நீங்கள் சொல்லும்போது என்னங்க இப்படி அபாண்டம், இது நடக்கும். நீங்கள் நடக்கும்போது இந்த ஒன்லைன் அஜெண்டா தான் அவங்களுக்கு தேவை. அவங்க ஒரு வலை விரிச்சாங்க, ஒரு சதி பின்னாங்க. என்னன்னா, இப்போ திடீர்னு பாகிஸ்தானுடைய அதிபர் அந்த முனீர் வந்து இந்தியர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இப்படின்னு அந்த வித்தியாசம் பேசி ஒரு மத உணர்வுகளை தூண்டி இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்களை தூண்ட முடியும்னு அவன் ட்ரை பண்ணான். யார்? அந்த பாகிஸ்தான் இராணுவ தளபதி. அந்த பேச்சை பார்த்தவங்க இதை கரெக்டாக கோப்ப பண்ணின்னு என் கூட வருவீங்க. இல்லைன்னா புதுசாக சொல்கிறேன், என்னடா சொல்கிறாரு இந்த இராணுவ தளபதி, அந்த புறம்போக்கால தான் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. அது பாகிஸ்தான் தளபதி, அவன் பேர் முனீர், என்னமோ முனீர். அந்த முனீர் தான் இந்த பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணான், ரைட். நான் என்ன கேட்குறேன்னா, திடீர்னு முனீர் இப்படி பேசுவதற்கு பின்னால் எந்த நாடு இருக்கிறதுன்னு ஒரு கேள்வி நம்ம சும்மா கேட்டு வைப்போன்ற. சோழியும் குழுமியும் சும்மா ஆடாதுன்னு வாங்க, இல்லை அதை விட்டுருங்க. திடீர்னு ஒரு விஷயத்த கொண்டு வர்றதுக்கு மேலே அப்படி திடீர்னு அந்த இராணுவ அதிகாரி பேசுகிறா, அது திட்டமிட்டு அந்த வீடியோ பரப்பப்படுது. அப்போது அது அதனுடைய அடுத்த புள்ளியில் உள்ள தீவிரவாதி உள்ளே போடுறான். குறிப்பாக நீ இந்துவா இந்துவான்னு கேட்டு சுடுறான். அந்த சுட்டவன் கடைசியாக கிளைமேக்ஸில் ஒரு தப்பு பண்ணால், குதிரை ஓட்டுற சகோதரன் அவன் இந்தியன், அவன் இஸ்லாமியன், இந்தியன், அவன் இஸ்லாமியன், அவனை நீ கொன்னுட்டிய, அப்புறம் எங்கே நீங்கள் குறி பார்த்து சுட்டீங்க இந்துக்களை மட்டுமே? அப்போ இல்லை, இப்போ காஷ்மீர் மேலே குண்டு போடுறான்ல, அங்கே இஸ்லாமியர்களே இல்லையா? இப்போ இஸ்லாமியர் இப்போ போயிட்டு தான் அதை காப்பாற்றுறது. அதனால் அவனுக்கு நோக்கம் வந்து பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் தீவிரவாதத்திற்கு எதிராக, அதாவது தீவிரவாதத்தை தொடர்ந்து தூண்டுவதற்கு அமெரிக்காவும் பிரிட்டனும் எங்களை பயன்படுத்தி கொண்டது என்று பாகிஸ்தான் இராணுவ அமைச்சர் வாக்குமூலம் கொடுத்துறாரு. இதை விட கன்ஃபெஷன் என்ன வேணும்? அறிவுடையவர்கள் நான் கேட்குறேன். அவருக்கு ஒரு பயம் வந்துருச்சு. ஒருவேளை இந்தியாவோட நம்ம போகிறோன்னா வரலாறு 71 நம்ம மண்ணை கவிட்டோம், இதுக்கிடையில் சின்ன சின்ன கார்கில் போல விஷயங்கள் இல்லையும் நம்ம மண்ணை கவிட்டோம். இந்தியா ஃபுல் பிளேட்ஸ் நம்மளை அடித்தா நம்ம நாடு தாங்காது, நம்ம நாட்டில் நிறைய பிரச்சனை இருக்குது, ஒரு ஒரு தடவை நம்ம பிரச்சனை வரும்போது இந்தியா பக்கம் திரும்பலான்னு ஒரு ட்ராமா போடுவோம். அதுக்கு வெளிநாடுகளில், அது மேபி அமெரிக்கா, நான் எதுக்கு ஃபிக்ஸ் பண்ணல, மேபி லண்டன், பிரிட்டன். ஏங்க பொருளாதாரத்தில் இன்னும் கொஞ்ச நாள் பிரிட்டனை தாண்டிடுவோம், அந்த பிரிட்டனை தாண்டிட்டோம் அப்படின்னு சொன்னால் பிரிட்டன் லண்டன் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருப்பாங்கன்னு நீங்கள் உணர்றீங்களா? நான் சொல்கிறது தனி நபர்லாம் இல்லை, இப்போ அப்படிலாம் ஒருத்தவங்களை சொல்ல, அந்த நாட்டுக்கு நாம் பார்த்து அடிமையாக வச்சிருந்தவன் பொருளாதாரத்தில் வளர்றான்னா அது எப்படி இருக்கும்? அப்போது பாகிஸ்தான் பிரதமர் சொன்னதை நம்ம ஜஸ்ட் லைக் that புறம் தள்ள முடியாதுன்றதை நான் சொல்கிறேன். அறிவுடையவர்கள் நீங்கள் திங்க் பண்ணீங்க, புறம் தள்ள முடியாது. ஒரு கன்ஃபெஷன் சொல்லுவோம், வாக்குமூலம் கொடுத்துட்டார். யாரு? இராணுவ அமைச்சர், பாகிஸ்தானுடைய இராணுவ அமைச்சர். இது ஸ்டேட்மெண்ட் அவர் வாயில் சொன்னது. நாங்கள் தீவிரவாதத்தை கையில் கொண்டது பல ஆண்டுகளாக இருந்தோம், அதற்கான பலனை நாங்கள் அனுபவித்து விட்டோம்னு சொன்னது இல்லாமல் அவங்க என்ன பண்ணான்னா, டபுள் கேம். அது என்னன்னா, அமெரிக்கா நீ எங்கள் கூட வெளிப்படையாக நீ பண்ணாமல் இந்தியாவுக்கு எங்களுக்கும் டபுள் கேம் விளையாடக்கூடாது, பிரிட்டன் எங்களுக்கு இப்படின்னு டபுள் கேம் விளையாடக்கூடாது, எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட்டாக இருக்கணும், இல்லைன்னா உங்களை நான் காட்டி கொடுத்துருவேன்னு உலக வெளிப்படையாக சொன்ன விஷயம்தான் அந்த வார்த்தை. அதுக்கு ஏதாவது அப்ஜெக்ஷன் வந்துச்சு அமெரிக்காவிலேருந்து? இப்போ சம்மந்தமே இல்லாமல் இந்தியாவை ஒரு தீவிரவாத குழு இப்படி நம்ம சொன்னால் கம்முன்னு விட்டுருவோமா? நம்ம வெளி விவகாரத்துறை அமைச்சரோ இல்லை வந்து செயலாளரோ விட்டுருவாங்களா? இல்லை இந்தியா உடனே ரெஸ்பாண்ட் பண்ணாமல் இருக்குமா? ஏன் இன்னி வரைக்கும் அமெரிக்கா ரெஸ்பாண்ட் பண்ணவே இல்லை? அதுக்காக உண்மை என்னன்னா, ஆயுதங்களை கொடுத்து இவர்கள் இந்தியாவின் வளர்ச்சியை மட்டுப்படுத்துவதற்கு எல்லாரும் அவங்கவுங்க பங்குக்கு ஒரு ஒரு காலத்தில் இருந்துட்டாங்க. அது லண்டன் ஒரு காலமாக இருக்கலாம், அமெரிக்கா ஒரு காலமாக இருக்கலாம், சீனா ஒரு காலமாக இருக்கலாம். ஆக இந்தியாவை வெறும் இந்த தீவிரவாதத்தில் தொடர்ந்து அடித்தாங்க. அப்போ இருந்த அரசெல்லாம் பலவீனமான அரசாக இருந்தது, அவங்களால திருப்பி அடிக்க முடியல. இப்போ முதல் முறையாக ஒரு வீரமிக்க ஒரு தலைவரை நாம் பாரதம் கொண்டிருக்கிறதுனால திருப்பி அடிப்பாங்க அப்படின்ற ஒரு இம்ப்ரெஷனை உண்டாக்கிட்டார் தலைவர் மோடி. இப்போ என்ன பண்ணிக்கிறான்னா, எல்லாரும் சேர்ந்து ஒரு சதி வழியை தீட்டிக்கிறான். அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் இப்போ இந்தியாவுக்கு பாகிஸ்தான் நடக்கிற சண்டையில் ஐயோ சீனாலாம் அவங்க பக்கம் நிற்கிதுங்க, நீங்கள் வாங்கன்னு அமெரிக்காவை நம்ம கூப்பிடுவோம்னு அவங்க எதிர்பார்த்தாங்க. அது நடக்கலை. நாம் போருக்கு அடுத்தது போரை முடிவு பண்ணணும் நம்ம நாட்டு மக்களுக்குன்றது தலைவர் மோடி சரியாக பண்ணியிருக்கிறார். இந்த விஷயத்தில் அவர் எடுத்த முடிவு கரெக்ட். நான் என்ன கேட்குறேன்னா, தலைவர் மோடியை பற்றி மரியாதைக்குரிய ட்ரம்ப்புக்கு என்ன ஒரு ஒப்பீனியன் இருக்கும் அப்படின்றதுக்கு, இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நட்பாக இருந்தாங்க. தலைவர் மோடி, இது உங்களுக்கு தெரியும், அரசியல் ரீதியாக எந்த காலகட்டத்திலையும் அமெரிக்காவுடைய அரசியல் பிரச்சாரத்தில் ஒரு இந்திய தலைவர் போய் அதனுடைய தலையெழுத்தை மாற்றுவதற்கு ஒரு காரணக்காரியாக இருப்பார், இல்லை அதுக்காக ஃபைட் பண்ணுவார் அப்படின்னு சப்போர்ட் பண்ணுவார் அரசியல் அமெரிக்க தலைவர் அப்படின்றத இதுக்கு முன்னாடி வாழ்ந்த ரீகனோ இல்லை அதுக்கு முன்னாடி இருந்த அமெரிக்க தலைவர்கள்லாம் கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. ஒரு இந்திய தலைவன் ஒரு 50,000 ஓட்டு சொல்லுங்க, அட 1,00,000 ஓட்டு சொல்லுங்க, வாங்கிறதுக்கு தகுதி உடைய தலைவனை 50,000 பேர் ஒரு ஸ்டேடியமில் கூப்பிட்டு இவர் நமக்கு இவரை ஜெயிக்க வைங்க, அவர் தோத்தார், அது வேற விஷயம், அதை விட்டுருங்க. அந்த எலெக்ஷன் போன எலெக்ஷனில் ட்ரம்ப் தோத்தது. அப்படி நட்பை காட்டின மோடி அவர்களுக்கு, மோடி அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் பேசிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு இன்டர்வியூவில் அவரை ட்ரம்ப் அவர்கள் சொல்கிறார் மோடிஜியை பற்றி, அவர் ஒரு ஃபாதர் இமேஜ் உள்ளவர் நாட்டுக்கு, ரைட்டு. ஆனால் அவர் திடீர்னு சொன்னார், என் நாட்டை யாராவது கை வச்சா நான் விட மாட்டேன், I will do it, I will do it. Our mimicry பண்ணார். நான் சொல்கிறது ட்ரம்ப் மோடிஜி வார்த்தையாக ட்ரம்ப் சொன்னது, பிரதமர் ட்ரம்ப் சொல்கிறது.
ஜனாதிபதி என்ன சொல்றாரு? மோடிஜி சொல்றாராம், I will do it. எங்கள் நாட்டுக்கு யாராவது, அவர் சொன்ன அந்த பொருள் இதுதான், எங்கள் நாட்டை யாராவது அப்படி கை வச்சா நான் உங்களுக்கு பாடம் போட்டோம், I will do it, I will do இட்னு இவர் சொன்னதை அவர் இதே வார்த்தையை சொல்லி சொல்லிட்டு அவருடைய பாடி லாங்குவேஜ் நீங்கள் இன்டர்நேஷனல் லெவலில் பாடி லாங்குவேஜ் தெரிஞ்சுட்டு கொடுத்தீங்கன்னா அந்த ஆக்ஷனில் வழக்கம் போல் அந்த அஷ்டகோணல் செய்வார்ல, இது என்ன சாத்தியம், யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரியுதா, நாங்கள் எவ்வளோ பெரிய பெரிய அண்ணன் தெரியும், இதெல்லாம் தான் பொருள். அப்போது இந்த ஆட்டிடியூட் உள்ள ஒரு தலைவன் எப்படி இதில் ஜென்யூனாக நடந்துட போறாரு அமெரிக்கா? ரைட். இப்போ வர விஷயத்துக்கு, அமெரிக்காவில் இந்த தீவிரவாதி வந்து இப்போ சுட வந்தபோது அமெரிக்கா மிஷின் கன் டைப்பில் M4ன்னு ஒரு ரக துப்பாக்கி தான் எடுத்து வந்து சுட்டானுங்கன்றாங்க. இப்போ it's a American மேடு. தீவிரவாதி கிட்ட பெரும்பாலும் இருக்கிறதெல்லாம் அமெரிக்கன் மேடு துப்பாக்கி. ரைட். இது எங்கே கிடச்சிது? ஆப்கானிஸ்தான் விட்டு சண்டை போட்டுட்டு போனாங்கல்ல. ஆப்கானிஸ்தான் யார்? நமக்கு அண்டை நாடுக்கு அண்டை நாடு வச்சுங்க, அப்படி வச்சுங்க. பாகிஸ்தான் விட்டா ஆப்கானிஸ்தான். இவ்வளோ சண்டை போட்டு பல லட்சம் மெஷின் கன்னை நல்லா இருக்கும்னு நினச்சா அதை கையில் எடுத்துன்னு போயிருக்கலாம்ல. ஆயுதங்களை போட்டு இந்த ஜனங்களுக்குள்ளே அடிச்சுக்கணும். அப்போ கூட தாலிபானை விட்டுட்டு போகிறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லை. இவனுக்குள்ளே அடிச்சுன்னு சாகணும்னு மெஷின் கன்லாம் விட்டு போனாங்க. அதெல்லாம் பொறுக்கி தாலிபான் குஜில் கடனில் விற்கிற மாதிரி செகண்ட்ஸில் விற்றதில் தான் இப்போ தீவிரவாதிட்டு இருக்குது. இப்போது அமெரிக்க கன்னால் தான் இவர்கள் சுடப்பட்டார்கள் அப்படி ஒரு M4ன்னு ஒரு வகை ரகம் சொல்கிறாங்க. ரைட். ஆக இது சுட விட்டு இந்த இன்சிடென்ட் விட்டுங்க. பொதுவாகவே இந்தியாவுக்கு எதிராக துப்பாக்கி அவங்க டெக்னாலஜி ஹையஸ்ட் துப்பாக்கி, அது கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டரை சல்லி சல்லி ஆக்கும். ஒரு கிலோமீட்டரை டார்கெட் ஈஸியாக வைக்க முடியிற ரேஞ்சு உள்ளது. தட்டுன சட்டுன்னு எவ்வளோ புல்லட்ஸ் வருதுன்றாங்க. ஹைலி சொஃபிஸ்டிகேட்டட் வெப்பன் அது. ஆமாம். அப்போது M4 ஆயுதம் தான் இப்போ வச்சுக்கிறான் எல்லா தீவிரவாதியும். யார் மேடு? American மேடு. ரைட். இப்போது இப்படி தீவிரவாதின்னு சொல்கிற பாகிஸ்தான் அந்த நாட்டுக்கு அமெரிக்கான்ற ஒரு பெரிய அண்ணன் என்ன கொடுத்துருக்கிறாருன்னா F-16 பல விமானங்கள், போர் விமானம் கொடுத்துறாங்க. நல்ல டெக்னாலஜி உள்ளதுன்னு அவங்கள பொறுத்த வரைக்கும் உள்ளது தான். ஒரு பல ஃப்ளைட்ஸை கொடுத்துருக்காங்க. இது கொடுத்தது மட்டும் இல்லாமல் அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு மட்டுமே டாலரில் பல இதுல இந்தியன் மணியில் ஒரு 3000 கோடி ரூபா பராமரிப்பதற்காக கொடுக்குறாங்க. நான் என்ன கேட்குறேன், அப்படி ஒரு பொருளை நாம் ஒரு நாட்டுக்கு கொடுத்துருக்குறோம். அந்த நாடு அண்டை நாட்டுக்கு பட்ட வர்த்தனமாக இது மாதிரி ஒரு ஒரு டூரிஸ்ட்டை ஆயுதம் இல்லாத நிராயுத பாணியை கொண்டு தான் நாம் தான் ஆயுதம் ஃப்ளைட் கொடுத்துக்கிறோம். இப்போ நாம் என்ன சொல்லலாம், அந்த ஃப்ளைட்டெல்லாம் நாங்கள் திரும்பி பெறுவோம், அந்த ஃப்ளைட்டை நீ பயன்படுத்தக்கூடாது, அந்த ஃப்ளைட்டுக்கான இனி அந்த இதெல்லாம் வந்து இந்த ஃபண்டை நாங்கள் திருப்பி வாங்க கேட்குறோம் அப்படின்னு நிர்பந்தம் பண்ணியிருந்தா, அமெரிக்கா ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இவங்க இந்த அளவுக்கு இந்த போரை தொடங்கியிருப்பாங்களான்னு உங்கள் மனசாட்சிக்கே விட்டுறேன். ஏன்னா எப்படி பார்த்தாலும் ஆயுதம் கொடுத்தவன் அமெரிக்கா. அப்போ நீங்கள் யோசனை பண்ணுங்கள், அமெரிக்காவுக்கு இதில் என்னமோ ஒரு கணக்கு இருந்தது. எப்படியாவது இந்த சதி வலையில் போரில் இந்தியா உள்ளே வந்துருச்சுன்னா நம்மளை துணைக்கு கூப்பிடும், நாம் துணைக்கு உள்ளே போயிட்டா இந்த பக்கம் சீனாவுக்கு மிரட்டின்னு விட்டுருக்கலாம் அப்படின்னு நினச்சாங்க. நான் இப்பவும் தலைவர் மோடி அவர்கள் என்ன கேட்குறேன்னா, எப்படி அமெரிக்கா ஒரு நிர்பந்தம் பண்ணியும் நான் ஆயிலை ரஷ்யாவோட நான் வியாபாரம் பண்ணுவேன்னு நம்ம ஒரு முடிவு எடுத்தோமோ, அதை போல் இந்த போரில் இந்தியாவின் முடிவாகத்தான் இருக்க வேண்டும். எந்த ஃபாரின் கண்ட்ரிஸோட இன்ஃப்ளூயன்ஸும் இருக்கக்கூடாது. இப்போ புதுசாக நம்மளுடைய கட்சியில் உள்ள ஒரு புதுசாக இப்போ இந்த கூலிங்கெல்லாம் இப்போ தான் வேலை செய்கிறாங்க. முதல் நாடு நீங்கள் தாக்குதல் பண்ணுங்கன்னு சொன்னாங்க, நம்ம கூட சேர்ந்துங்க. நான் யாரையும் பேர் மென்ஷன் பண்ண விரும்பல. உள்நாட்டில் வாழும் வெளிநாட்டு கைக்கூலிகள் என்ன சொல்லிட்டாங்க, நம்ம நாட்டை சொல்லிட்டாங்க நீங்கள் சண்டை போடுங்க. இவன் என்ன எதிர்பார்த்தான், இந்த கட்சியில் போராம் பிடிச்சவங்கலாம் மோடிஜி சண்டை போடுவார், இதில் பெரிய தோல்வி அடைவாங்க, அதன் மூலியமாக இதை ஊரில் சொல்லி காரி முஞ்சி அதில் ஏதாவது அப்படியாவது இவர் பின்ன முன்னாடி தள்ளிட முடியுமான்னு இவன் அரசியல் சுயநலத்துக்கு இவன் பேக்கப்புக்கு வந்தான், அடிங்க அடிங்கன்னு. இப்போ அவங்க ஒரு வாரம் போயிடோன்னே இப்போ யோசனை பண்ணுறாங்க, ஆஹா இது வேற ஸ்டைலில் போகுது, நம்ம ஜி கை ஓங்குற மாதிரி இருந்தோடனே உள்நாட்டில் செத்த பெண்கள்லாம் கணக்கு இல்லையாடா போகிறோம் இப்போ ஆரம்பிக்கிறாங்க. அதை விட்டுருங்க, அப்போ நம்ம உள்நாட்டு அரசியலை அப்புறம் பேசுவோம். ரைட். இப்போ இந்த சில்லறைங்களை எல்லாரையும் சேர்த்து வச்சு தான் நம்ம கணக்கு பார்க்கணும், அதை விட்டுருங்க. அப்போது அமெரிக்காவுடைய நிலைப்பாடு பட்டவர்த்தனமாக தெரியுது, இதில் ஏதோ உள்நோக்கத்தோட தான் அவங்க உள்ளே வராங்க. ரைட். இப்போ F-16ஐயும் அமெரிக்காவுடையது JF-17 சீனா ஃப்ளைட்டையும் நாம் கிட்டத்தட்ட சுட்டுட்டோம். இவங்க ரெண்டு பேருமே ஆயுதங்களை வியாபாரம் பண்ணி பெரிய அளவில் தங்கள் நாட்டுக்கு பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய நாடுகள். இப்போ அவங்களோட மெஷின் இந்த போர் நடந்துகிட்டே இருந்ததுன்னா இவங்களோட ஃப்ளைட்டை தவிர அவங்க பயன்படுத்தாத கேட்க மாட்டான். பாகிஸ்தான்காரனுக்கு மூளை கிடையாது, அதை எடுப்பான் வண்டியை மேலே டொம் டொம்னு சுட்டா இது ஒரு போர் இன்னும் வளர்ந்ததுன்னா இதெல்லாம் நடந்தே தீரும், நடந்தே தீரும். ஆகையினால அமெரிக்காவுடைய சமரசத்தை இந்தியா நம்புவதை தவிர்க்க வேண்டும், தவிர்க்க வேண்டும் என்று நான் தலைவர் மோடி அவர்களையும் பார்க்கிறவங்களுக்கு மனசாட்சியோடு விட்டுறேன். இதில் அமெரிக்காவின் பங்கு இருக்கவே கூடாது, சமரசம் பண்ணதாக கூட இருக்கக்கூடாது அப்படின்றது தான் என்னுடைய விருப்பம் ஒரு குடிமகனா. அதே நிச்சயமா இது நாட்டுக்கு நல்லது. அமெரிக்காவுக்கு இதில் ஒரு நல்லதும் இதில் நடக்க போகிறதில்ல. அவங்க நினைச்சது நடக்கலை. இப்போ அவங்க ஆயுதம்லாம் எக்ஸ்போஸ் ஆகுது, டம்மி ஆகுது. F-16 சுட்டா இன்னும் சுற்றுவாங்கன்றதுனால அவங்களே இப்போ பின்னாடி வந்து சமரசத்துக்கு ட்ரை பண்ணுறாங்க. ரைட். இப்போ சமரசம் பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா, இந்த கண்டிஷனில் சமரசம் ஆன பண்ணால் நம்ம ஏற்கனவே ஒரு விஷயத்தில் இருக்கிறோம், நம்ம குறிப்பிட்ட எல்லையை தாக்குவது அப்படின்ற ஒரு இலக்கோட தான் இந்திய இராணுவம் இருக்குது. அவர்கள் அடித்தால் நம்ம தாக்குதல், அதுவும் குறிப்பிட்ட இலக்களோடு அடிக்கிறது. நம்ம இன்னும் ஃபுல் பிளட்ஜ் வார் பண்ணவே இல்லை. ரைட். அதுவே நம்மளோட வீக்னஸ் அவன் கருதி தான் அவன் அடிக்கிறான். இப்போது வர்ற செய்திகள் என்னென்னா, 5 நாளுக்கு அவங்கள்ட்ட தாங்காது வெப்பன்ஸ் எல்லாம், அதாவது மெஷின் ஆயுதங்கள்லாம் வெடிப்பொருள்லாம் இருக்காது, 10 நாள் தாங்காது அப்படின்றான். 10 நாளே தாங்காது, 5 நாள் தாங்காதுன்றாங்க. 10 நாள் நடந்தால் போர் இதேமாரி சின்ன சின்ன அளவில் 15 நாள் நடந்தால், ஒரு மாதம் நடந்தால் நம்மளால் தாங்க முடியும். அவன் தாங்குவானா? அவனை பொருளாதார ரீதியாக டம்மி ஆக்குங்க. அமெரிக்காவுக்கோ இல்லை மற்றவங்களுக்காக இப்போ நம்ம அவசர கதியில் இந்த முடிவும் எடுக்க வேண்டாம்னு பாரத பிரதமரை நான் பணிவன்போடு கேட்டுக்கிறேன். இது நல்லது, இதை வளர்த்துங்க. தப்பு தெரிஞ்சோ தெரியாமலோ சக்கையான மாட்டிட்டானுங்க. நாம தீவிரவாதத்தை ஒழிக்கிறோம். நான் திருப்பியும் அமெரிக்காவோட நிலைப்பாடை முடிச்சிடுறேன். ஏன்னா இது எக்ஸ்டெண்ட் ஆகுதில்ல. நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன், வேறு வேறு விஷயங்களை பற்றி பேசுகிறேன். என்னென்னா அமெரிக்காவோட நிலைப்பாடு நான் என்ன கேட்குறேன்னா, 2000 அளவில் ட்வின் டவர்ஸை வந்து இதே ஒபாமா வந்து இவர் அந்த பின்லேடன் வந்து அடித்ததுக்கு இவங்க ஊரையே மொத்த உலகத்துக்குமே மீடியா மூலிமா ஒரு அஜெண்டா, ஆன்லைன் அஜெண்டாவை செட் பண்ணாங்க. தீவிரவாதத்தை வேறு இருக்க வேண்டும் அப்படி நாங்கள்லாம் நம்புகிற அளவுக்கு எல்லாருக்கும் ப்ரெஷர். அதில் ஒரு இந்தியன் தமிழனா நான் ஒரு உணர்வு உணர்றேன். ஏன்னா இலங்கையில் ஆயுதங்கள் கொண்டு போராடிய அந்த தமிழினம் அந்த இன விடுதலைக்காக போராடினது. அவன்லேயும் நீங்கள் கொடுத்த ப்ரெஷரில், அமெரிக்கா கொடுத்த இந்த பெரும் இன்டர்நேஷ்னல் ப்ரெஷரில் இவங்களும் தீவிரவாதிகள் தான் சொல்லி பிரிட்டனை போய் சிங்களவன் ட்ரை பண்ணால் இங்கேருந்தவன் எல்லாம் கை கொடுத்தான். அந்த ஆயுதம் கொண்டு தங்களுடைய இனத்திற்காக போராடின நசுக்கினீங்கல்ல, அப்போ அந்த பாயிண்ட் உலகம் ஃபுல்லாக தீவிரவாதத்தை ஒழிக்கிறேன் ஒழிக்கிறேன்னு சொன்ன அமெரிக்கா ஏன் இங்கே சமரசம் பண்ணுறதை விட பாகிஸ்தானை பார்த்து இதோவார் உன் எல்லையில் இந்திய இராணுவம் கரெக்டாக திட்டமிட்டு தாக்கிய ஒவ்வொரு கட்டடமும் ஒரு ஒரு தீவிரவாத அமைப்புக்கானது, செத்தவன் தீவிரவாதியின் தலைவன்களாம் கம்ப்ளீட்டாக அதை இப்போ இன்டர்நேஷ்னல் மீடியா மூலிமா நாங்கள் பார்த்துட்டோம். நீ வளர்த்துருக்கிற தீவிரவாதத்தைன்னு உன்னை நாங்கள் அழிப்போம், அந்த நாட்டை நாங்கள் கண்டிக்கிறோம்னு ஏன் கண்டனம் தெரிவிக்க வேண்டிய அமெரிக்கா? சீனா விட்டுருங்க, அவங்கள நம்ம லெஃப்ட் ஹேண்டில் அப்புறம் டீல் பண்ணுவோம், அது வேற கதை, டீல் பண்ணுவோம். அமெரிக்காவுடைய ஸ்டாண்ட் எப்படி இருந்திருக்கணும் இந்த விஷயத்தில்? நீங்கள் அமெரிக்கா நேர்மையாக தீவிரவாதத்தை ஒழிக்கிறவங்கன்னா உங்களுக்கு ட்வின்ஸ் டவரில் அடித்து செத்தவன்லாம் உங்களுக்கு வந்த ரத்தம். இப்போ இந்திய தாய்மார்கள் தங்கள் கணவனையும் உற்றாரையும் உறவினரையும் இழந்து கண்ணீர் விட்டுருக்குறாங்க. அதுக்கு வந்து தலைவர் மோடி எடுக்கிற ஹைலி ரிஸ்க்கு. இங்கே இருக்கிற புறம்போக்கு 10 நாள் 5 நாள் கழிச்சு வேறு என்ன பேசுவான்னு எங்களுக்கு தெரியும். அதை சேர்த்து தான் இதை பண்ணி ஆகணும்னு இருக்குது. நான் தலைவர்கிட்ட சொல்கிறேன், அமெரிக்காவிடம் மிக விழிப்புணர்வோடு இருந்து எப்படி ஆயிலை நான் வாங்குவேன் தான், அவங்க நாங்கள் பொருளாதார தடை விதிப்போம்னு ஒரு மிரட்டு மிரட்டினாங்க. மோடிஜி லெஃப்ட் ஹேண்டில் புறந்தள்ளிட்டு போயிட்டார். நம்பர் 1, அது காண்டு, உள்ளுக்குள்ளே வெறுப்பு. 2, ரஷ்யாவுக்கும் உக்ரைன் போரில் தலைவர் மோடி இன்டர்நேஷ்னல் லீடர்னு நீட்டான ஒரு இமேஜ் வந்து போச்சு. உலகத்தில் எந்த தலைவரும் செய்ய முடியாது. ரெண்டு நாட்டுக்குமே போர் பண்ணுற ரெண்டு நாட்டுக்கும் போய் ரெட் கார்பரேட் மரியாதையோட அந்த மரியாதை உபசரணை ஏற்று அவங்கள அமைதிப்படுத்துவேன்னு சொன்னார் தலைவர் மோடி. இது பெரிய அண்ணனாக செயல்பட்ட அமெரிக்காவுக்கு காண்டாயிடுது. பல நாள் காண்டு. நீங்கள் நினைக்கிற மாதிரி வெடுக்குன்னு வரல. ஓ, நான் சொல்லி ஆயில் வாங்குறியா? ஓ, நீ போய் நாங்கள் இருக்கிற போது நீங்கள் போய் அமெரிக்கா இது ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சமாதானம் படுத்துருவீங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு இவர் நாட்டுக்குள்ளே இறங்கி போயிட்டார். உலக மீடியாலாம் மோடி அவர்களே புகழ்ந்து தள்ளுது. உள்ள நர நர நரன்னு மெரிச்சின்னு இருந்தாங்க. என்ன பண்ணாங்க கோவத்தில்? உக்ரைன் ஜனாதிபதி அதிபரை கூப்பிட்டு டீ கடையில் சண்டை போடுற மாதிரி அமெரிக்க ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி, உக்ரைன் ஜனாதிபதி, இந்த வீடியோ நீங்கள் பல பேர் பார்த்துருப்பீங்க. அமெரிக்கன் ஒயிட் ஹவுஸில் இப்படி டீ கடையில் சண்டை மாதிரி லோலாய் சண்டை பண்ணிக்கின ஒரு படுகேவலம் நடந்து அவங்க இமேஜ் எல்லாம் சரன் அப்படி சரிஞ்சு இருக்குது. இப்போ அமெரிக்கா தன்னை நாங்கள் உலக நாட்டின் முக்கியமானவங்க தான் காட்டிக் கொள்வதற்கு இந்தியாவுக்கே நாங்கள் சமாதானம் பண்ணுறோம்னு வர்றதை நாம் ஏற்றுக்கொள்ள வேணாம்னு சொல்கிறேன். நான் அவங்கள வெறுத்துக்குங்க, அவங்கள விரோதப்படுத்திங்க, அவங்க தொழில் நட்பை பாராட்டுவோம். அவங்க என்ன ஹாய் பாய் லெவல் நட்பை பாராட்டுகிறார்களோ அதே நட்பை நம்ம பாராட்டுவோன்றது தான் என்னுடைய தாழ்மையான இது. ஆனால் தீவிரவாதத்திற்கு எதிராக குரல் கொடுக்கலனாலே அது போலித்தனம், அமெரிக்காவுடைய போலித்தனம், அது பிரிட்டனுக்கும் போலித்தனம். தீவிரவாதத்துக்கு எதிராக வெறும் குரல் கொடுப்பதில்லை, நாங்கள் இந்தியாவோட நின்று நாங்கள் அடிப்போம், உங்களை தாக்குவோம்னு சொல்லியிருக்கணும். இந்நேரம் அந்த ட்வின் பில்டிங் விழுந்த போது இருந்தது. உங்களுக்கு வரும்போது பிரச்சனை வந்தால் நேராக பாகிஸ்தானுக்கு பிரியர் இன்ஃபர்மேஷன் இல்லாமல் ஒபாமா உள்ளே பூந்து இருட்டோட இருட்டை அடித்து அப்படியே அவன் அந்த பாடியை தூக்கின்னு வந்து பிச்சு சின்ன பின்னமாக அவன் மீண்டு அதை கடைச்சி எங்கன்னா எங்கன்னா சமாதி கட்டுற போகிறான்னு கடலில் மீனுக்கு பிச்சு பிச்சு கடாசின அமெரிக்காவின் கொரூர குணத்திற்கு உங்களுக்கு வந்தால் அன்னைக்கு நீங்கள் பேச்சுவார்த்தை பண்ண வேண்டியது தானே. நீங்கள் ஏன் இன்னைக்கு வந்து இந்தியாவை இன்சிஸ்ட் வலியுறுத்தணும்? பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை ஏன் அன்னைக்கு ட்வின் பில்டிங் அடிக்கும்போது பேச்சுவார்த்தை பண்ணியிருக்கலாமே? இவங்க கூட இவங்க கூட அந்த தீவிரவாத இயக்கங்களோட ஏன் பண்ணல? அப்போது இதில் அமெரிக்காவுடைய முகத்திரையை நமக்கு புரிஞ்சுக்கிட்டு அந்த ஒரு மாஸ்க்கு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க மூலிமா சமரசத்தை நம்ம விரும்ப வேண்டாம். அவர்கள் அவங்க வேலையை பார்க்கட்டும். இந்தியா ரொம்ப நீண்ட நாளாக இந்த பிரச்சனையில் இருக்குது. இந்த போரை நம்ம கையில் எடுத்து சட்டுன்னு விட்டோம்னா இதுக்கு வேற சில விஷயங்கள் கான்சிக்வன்ஸ் நமக்கு பின்னடைவுகள் இருக்கும். அது என்னன்றதை நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.